ஒரு முறை நம்ம பார்வதி தேவிக்கு மனசுல ஒரு சந்தேகம் வந்தது. நேரா சிவன் கிட்ட போய் கேட்டாங்க, சாமி, ஒரு சந்தேகம் கேட்கணும். ஏன் இப்படி பண்றீங்க? ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு மேல மேல கஷ்டத்தை கொடுக்குறீங்க. ஆனா சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய சந்தோஷத்தை கொடுக்குறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டாங்க. பார்வதியோட இந்த கேள்விக்கு நேரா பதில் சொல்லாம சிவன் அவங்கள கூட்டிக்கிட்டு பூமிக்கு வந்தாரு. அங்க ஒரு கிராமத்துல கொஞ்சம் நேரம் தங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணப்போ சிவன் பார்வதிய பார்த்து, பார்வதி, சமைக்கிறதுக்கு அடுப்பு கூட்டணும், ஒரு 3 செங்கல் எங்கிருந்தாவது எடுத்துட்டு வான்னு சொன்னாரு. சரிங்க சாமின்னு சொல்லிட்டு பார்வதி கிளம்புனாங்க. போற வழியில பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா அம்சமா ஒரு புது வீடு இருந்தது. அதை தாண்டி கொஞ்ச தூரம் போனதும் பாழடைஞ்சு இடிஞ்சு போன ஒரு பழைய வீடு இருந்துச்சு. பார்வதி என்ன பண்ணாங்க, அந்த புது வீட்டு பக்கம் போகாம இடிஞ்ச வீட்டுல இருந்து 3 செங்கல்ல எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க வந்ததும் சிவன் கேட்டாரு, ஏம்மா வழியில அவ்வளவு அழகான புது வீடு இருந்துச்சே, அதை விட்டுட்டு ஏன் இந்த பழைய இடிஞ்ச வீட்டிலிருந்து செங்கல் எடுத்த? அதுக்கு பார்வதி ரொம்ப மென்மையா சொன்னாங்க, இல்ல சாமி, அந்த புது வீடு அவ்வளோ அழகா இருந்துச்சு, அதிலிருந்து செங்கல்ல எடுத்தா அதோட அழகு கெட்டு போயிடுமேன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. இதை கேட்டதும் சிவன் மெதுவா சிரிச்சாரு. பார்வதி, நீ கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நல்ல வழியில நல்லதை செஞ்சு தன்னோட வாழ்க்கைய அழகா வச்சிருக்கிறவங்களோட சந்தோஷத்தை யாராலும் கெடுக்க முடியாது. அவங்க சந்தோஷம் இன்னும் பெருகும். இதுதான் ரகசியம் அப்படின்னு புரிய வச்சாராம்.